வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப்பணிகள் குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சிகள் கடும் அமளி. மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைப்பு. தமிழ்நாடு அரசின் டெல்லி பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயனின் தஞ்சை வீட்டில் முன்னூறு பவுன் நகைகள் கொள்ளை- மர்ம நபர்கள் துணிகரம். தமிழ்நாட்டில் கொள்ளையர்கள், கொலையாளிகள் ஆதிக்கம் அதிகரித்திருப்பதற்கு தஞ்சை கொள்ளை நிகழ்வு சான்று என anbumani ramadoss சாடல். மாற்றுத்திறனாளிகளுக்கான கருவிகளுக்கு ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டிருப்பதை கண்டித்து சேலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டம். திருவாரூர் அருகே ஐநூறு ஏக்கர் பரப்பிலான நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதம். வாய்க்காலை தூர்வாராததே காரணம் என விவசாயிகள் புகார். மயிலாடுதுறை மாவட்டம் பாண்டூர் அரசு பள்ளி வகுப்பறைக்குள் புகுந்த மழைநீர். பள்ளிக்கு வெளியே அமர்ந்து மாணவர்கள் பயிலும் அவலம். தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் நீராடுவதற்கு இரண்டாவது நாளாக தடை விதித்தது வனத்துறை. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த சுமையுந்து மீது மகிழுந்து மோதிய விபத்தில் இரண்டு பேர் உயிரிழப்பு. உடல் தேய்வு நோய் நாளையொட்டி பெரம்பலூரில் விழிப்புணர்வு ஊர்வலம். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்பு. தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும். சென்னை வானிலை நடுவம் எச்சரிக்கை.